பதினோரு வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் நடக்கும் அந்த அபூர்வம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி காலண்டரில் நடந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் சமூக வலைதளங்களில் தற்போது பர்ஃபெக்ட் பிப்ரவரி என்ற பெயரில் வைரலாக பேசப்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் கேலண்டரில் அமைந்துள்ள ஒரு அபூர்வமான மற்றும் கச்சிதமான ஒழுங்குமுறையாகும். இரண்டாயிரத்தி இருபத்தாறு ஒரு லீப் ஆண்டு அல்ல, அதனால் அந்த ஆண்டின் பிப்ரவரி மாதங்கள் வழக்கம் போல இருபத்தெட்டு நாட்கள் மட்டுமே உள்ளன. இந்த ஆண்டில் இருபத்தெட்டு என்ற எண் ஏழால் சரியாக வகுப்படக்கூடியது என்பதால் பிப்ரவரி மாதம் முழுமையாக நான்கு வாரங்களாக பிரிந்தமைகிறது. முக்கியமாக இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தொடங்குகிறது. இதனால் மாதத்தின் கடைசி நாள் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை முடிவடைகிறது. கேலண்டரை நேரில் பார்த்தால் இந்த பிப்ரவரி மாதம் எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் செவ்வக வடிவில் மிக அழகாக அமையும். எந்த ஒரு நாளும் அடுத்த வாரத்திற்கு தள்ளப்படாமல் நான்கு வரிசைகளில் சரியாக பொருந்தியிருப்பதே இதன் சிறப்பம்சமாகும். இந்த மாதத்தின் ஞாயிற்றுக்கிழமை முதல் சனிக்கிழமை வரை அனைத்து கிழமைகளும் தலா நான்கு முறை மட்டுமே வருகின்றன. எந்த கிழமையும் ஐந்து முறை வராததால் இது பர்ஃபெக்ட் என அழைக்கப்படுகிறது. பொதுவாக மாதங்களில் சில கிழமைகள் ஐந்து முறை வருவது வழக்கம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரியில் அந்த சிக்கல் இல்லாமல் நாட்கள் அனைத்தும் சமநிலையில் பரப்பப்படுகின்றன. கேலண்டர் நிபுணர்கள் கூறும்போது இப்படி ஒரு பிப்ரவரி மாத அமைப்பு ஒவ்வொரு ஆறு அல்லது பதினோரு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழும் அபூர்வமான நிகழ்வாகும். இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இதுபோன்ற ஒரு பர்ஃபெக்ட் பிப்ரவரி அமைந்துள்ளது. அதன் பிறகு பதினோரு ஆண்டுகள் கழித்து தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் இந்த அபூர்வ காலண்டர் ஒழுங்குமுறை ஏற்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த மாதம் திட்டமிடல், சம்பள கணக்கு, வாராந்திர வேலை அட்டவணை போன்றவற்றிற்கு மிகவும் எளிமையானதாக இருக்கும் என்பதால் சிலர் இதை காலண்டர் ரசிகர்கள் விருப்ப மாதம் என்று குறிப்பிடுகின்றனர். இந்த தனித்துவமான அமைப்பால் இரண்டாயிரத்தி இருபத்தாறு பிப்ரவரி மாதம் ஒரு சிறப்பு மாதமாக கருதப்படுகிறது. இதற்கு அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி முப்பத்தேழாம் ஆண்டில்தான் மீண்டும் இது போன்ற ஒரு பர்ஃபெக்ட் பிப்ரவரி அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.